Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமான இந்த வறுவலை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதில் காம்பையும் அடிப்பாகத்தையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுறலாம். 15 நிமிஷத்துக்கு பிறகு வாழைக்காயில் இருக்கிற தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் நறுக்கியிருக்கேன். இதை போட்டு லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 3 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து ஒரு 10 செகண்ட் பரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த வாழைக்காயை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி தெளித்து கலந்து விட்டுறலாம். அப்போ தான் உப்பு காரம் வாழைக்காயில் பிடிக்கும். இது ஒரு 5 நிமிஷம் அளவான தீயிலேயே வேகட்டும், மூடி வச்சிடலாம். மிக்சி ஜாரில் 2 இன்ச்சு நீளத்துக்கு ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சீரகம், 3 வரமிளகாய், 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காயும் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். வாழைக்காய் நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை போட்டு கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா பெரட்டி விடணும். அப்போ தான் வாழைக்காயில் மசாலா இறங்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த வாழைக்காய் வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.